வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவு உங்களுக்கு திகில் நிறைந்ததாகவும் ஒரு வாழ்க்கையின் என்ன கட்டத்தை உங்களுடைய உறவுகளும் அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள் புலம்பெயர் தேசத்தில் என்றதையும் அறிந்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கும் நான் நம்புகிறேன். ஆம் உறவுகளே, கனடாவில் நான் நிற்கிறேன். இப்போ கனடா மட்டுமல்ல, மற்ற ஐரோப்பிய நாடுகள்லையும் இதான் நிலைமை என்று நான் நினைக்கிறேன். மழை பெய்து பனி பொழிந்து இப்பொழுது ஐஸாகவும் கிறிஸ்டலாகவும் உறைந்து போயிருக்கிறது. ஃப்ரீசிங் ரெயின் ஃபால். இதுக்குள்ள நீங்கள் எந்த சப்பாத்தை போட்டால் என்ன, எப்படி போட்டால் என்ன, பளிங்காக உறைஞ்சி போயிருக்கும். காலை வச்சா அங்கால அடுத்த சென்டிமீட்டர் நகர முடியாதவாறு வழுக்கும், வழுக்கி பிடரி அடிபட விழ வைக்கும். அப்படி விழுந்தால் கூட இது இலங்கை போல தேசம் இல்லை, கேஸ் வந்துடுமோ அது வந்துடுமோ இது வந்துடுமோண்டு ஒருத்தருமே காப்பாற்ற வரமாட்டான். அதுவும் தனிப்பட்ட பிரதேசத்துக்கு போய் சிக்கிட்டீங்கண்டா எவனும் தூக்க வராட்டிக்கு அப்படியே பனிக்குள்ள உறைஞ்சு செத்து போக வேண்டியதுதான் கடைசி காட்சியாக இருக்கும். அப்படித்தான் இந்த கனடாவினுடைய நிலைமை இப்போது வரை இருக்கிறது. ஆம் உறவுகளே, இப்படியாக விழுந்த பனிகள் இன்னும் உறைநிலைக்கு சென்று பளிங்குகளாக பயங்கர ஒரு வைரமாக உறைந்து அதிலே நடக்க முடியாமல் வழுக்கி கொண்டிருக்கும். எந்த வகை சப்பாத்தை போட்டால் கூட வழுக்கி பிடரி அடிபட்டு விழக்கூடிய நிலைமையில்தான் வீதிகள் நடை பாதைகள் இருக்கும். ஆகவே எத்தனை தரம் நான் வழுக்கி வழுக்கி கொண்டிருக்கிறேன் இந்த சப்பாத்தை காட்டி கொண்டிருக்கிறேன். என்னால் இன்னும் ஒரு தடவை பிடிச்சி கமரா பிடிச்சி எடுக்க முடியலை, அப்படி எடுக்கிறதுக்குரிய வசதியும் இல்லை. விழுந்தா விழுந்தது தான் கமராவோட, அப்படியே உறைஞ்சா உறைஞ்சது தான். எங்கேயும் தனிப்பட்ட பிரதேசத்துக்கு போனால் அப்படியே விழுந்தா யாருமே காண மாட்டோம். உறைஞ்சு அப்படியே ரத்தம் எல்லாம் உறைஞ்சு சாக வேண்டியதான். இதுதான் நிலைமை. ஆமுறவுகளே, ஒவ்வொரு டொலரையும் இப்படித்தான் கடந்து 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 உங்கள் உறவுகள் உழைத்து கொண்டிருக்கிறார்கள், உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவரையும் மதியுங்கள். ஏனென்றால் இது உங்கள் நாட்டில் விழுகின்ற மழைப்பொழிவு பனிப்பொழிவு போல அல்ல. உலகத்தின் மிக பெரும் பனிச்சிக்கலும் பனிப்பொழிவும், அதைவிட பளிங்குகள் மாறி உறைந்திருக்கும். சப்பாத்தை வைத்தால் கூட அங்கால ஒரு சென்டிமீட்டர் நகருவது கூட மிக பெரும் வேலையாக இருக்கும். வழுக்கி கொண்டிருக்கிறது. இந்த இடத்தை நான் கடப்பதற்கு அரை மணித்தியாலம் எனக்கு தேவைப்படுகிறது. வழுக்கி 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 கொண்டிருக்கும். அப்போ பாதுகாப்பாகத்தான் நான் என்னுடைய பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு தான் உங்களுடைய உறவுகளும் இங்கே துடியாய் துடித்து பனிக்குள் உறைந்து அஞ்சு ஆறு ஜாக்கெட்டுகளை போட்டுக்கொண்டு உழைத்து உங்களுக்கு காசுகளை நிதிகளை படிப்பதற்கோ வாழ்க்கை செலவுக்கோ தந்து கொண்டிருக்கிறார்கள். அதை நீங்கள் மரியாதையாகவும் மானசீக முறைப்படியும் செலவழிக்க பழகிக்கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.